To also call costumer Sathya. அவரை மிஸ் பண்ணிட்டோம் அன்னைக்கு ஃபங்க்ஷனில். இது வந்து நம்ம ஏன் கூப்பிடுறோன்னா, இதெல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஸ்டேஜ், என்னையும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ இங்கே கூப்பிட்டு பேச வைக்கிறது வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட். அன்னைக்கு மூணார் சாரையும் மிஸ் பண்ணிட்டோம் ஸ்டேஜில் கூப்பிடுறதுக்கு. சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி தப்புகள் நடக்கும். அது நமக்கு சின்ன விஷயமா அந்த நேரத்தில் படலாம். பட் வரவங்களுக்கு, அவங்க ஃபேமிலிக்கு, எல்லாருக்குமே நான் வந்து கண்டிப்பாக அப்பாலஜிஸ் ஃபர்ஸ்ட் அதை சொல்லிக்கிறேன் பிஃபோர் I start.
Check. எல்லா புகழும் என் பெற்றோருக்கே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் ஒர்க் பண்ணது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மேம்க்கும் கேமராமேனுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். costume designer இந்த படத்துக்கு, இந்த படம் நைன்டிஸில் நடக்கிற படம். ஸோ காஸ்டியூம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நினைக்கிறேன். ஏன்னா செட்டும் காஸ்டியூம் தான் ஆடியன்ஸ் பார்க்கும்போது இது வந்து இந்த வருஷத்துக்கு நடக்குது அப்படிங்கிற கனெக்டிவிட்டியை கொடுக்கும். ஸோ இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. ஜென்ரலாக காஸ்டியூம் டிசைனர்னால் ஒரு 5 பேருக்கு பார்ப்பாங்க, இல்லை 3 பேருக்கு பார்ப்பாங்க. இந்த படத்தில் ஆல்மோஸ்ட் 50+ கேரக்டருக்கு நாங்கள் வந்து காஸ்டியூம் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஆல்மோஸ்ட் 14 இயர்ஸ் ஆச்சு. நான் எந்த படத்துக்கும் ஒரு 10 டேஸ் மேலே போனதில்லை. பட் கூடவே த்ரூ அவுட்டாக இந்த படம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். அண்ட் மேம் எனக்கு இந்த படத்தில் ஒரு கேரக்டரும் கொடுத்துருக்காங்க. விக்ராந்த் அண்ணா ஃப்ரெண்டாக நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக பெஸ்ட் பண்ணியிருக்கோம். படம் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you so much.